சுக் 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 ரயிலும் தான் போகுது, தண்டவாளம் தொட்டுத்தான் வேகமாக போகுது. சுக் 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 ரயிலும் தான் போகுது, தண்டவாளம் தொட்டுத்தான் வேகமாக போகுது. வேகமாக போக போக மரங்களும் நகருது. கண்ணுக்குள்ளே அழகழகாய் காட்சிகள் தெரியுது. கண்ணுக்குள்ளே அழகழகாய் காட்சிகள் தெரியுது. சுக் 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 ரயிலும் தான் போகுது, தண்டவாளம் தொட்டுத்தான் வேகமாக போகுது. தண்டவாளம் ரெண்டு தான் ரயிலின் கண்கள் தான், கண்கள் காட்டும் வழியிலே ரயிலும் தான் போகுது. வாழ்க்கையும் ரயிலின் பயணம் தான் கண்ணா, தண்டவாளம் தர்மம் தான் நம்முடைய கண்கள். தர்மம் தன்னை மீறாமல் நாமும் தான் வாழணும், லட்சிய பாதையில் சென்றுதான் வெல்லணும். தர்மம் தன்னை மீறாமல் நாமும் தான் வாழணும், லட்சிய பாதை சென்றுதான் வெல்லணும். சுக் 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 ரயிலும் தான் போகுது, தண்டவாளம் தொட்டுத்தான் வேகமாக போகுது. சுக் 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 சுக்.